இந்திய அரசியலமைப்பின் Article நாற்பத்தி ஆறு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். பின்தங்கிய மற்றும் பலவீன நிலை மக்களின் கல்வி மற்றும் பொருளாதார முன்னேற்றம் பற்றி பேசுகிறது. Article நாற்பத்தி ஆறின் படி, அரசு சமூகத்தில் உள்ள பின்னடைந்த மற்றும் பலவீனமான மக்களின் கல்வி வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் ஆகியவற்றை காப்பது மற்றும் ஊக்குவிப்பது அவசியம். குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட சாதி மக்கள் (S C), பிற்படுத்தப்பட்ட பழங்குடியினர் (S T) ஆகியோரின் நலன்களை பாதுகாக்க வேண்டும். அரசு S C, S T மற்றும் பிற பலவீன தரப்பினருக்கு கல்வி உதவிகள், இலவச பள்ளிகள் வழங்க வேண்டும். தொழில்வாய்ப்பு, கடன் வசதிகள், திட்ட உதவிகள் போன்றவையும் அளிக்க வேண்டும். இந்த மக்களுக்கு எதிரான சுரண்டல், எக்ஸ்ப்ளாய்டேஷன் மற்றும் துன்புறுத்தல்களை தவிர்க்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். உதாரணம், S C, S T மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, ஸ்காலர்ஷிப் வழங்குவது. அரசு வேலைவாய்ப்புகளில் இடஒதுக்கீடு, ரிசர்வேஷன் கொடுப்பது. S C, S T தொழில் முனைவோருக்கு சிறப்பு கடன் உதவி வழங்குவது. இறுதியாக, Article நாற்பத்தி ஆறு என்பது சமூக நீதியை உறுதி செய்யும் ஒரு முக்கியமான directive principle of state policy ஆகும். Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.